பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய யோசனைகள் மற்றும் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் சில சிறிய சவால்கள் இருந்தாலும் நீங்கள் அதனை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தினால் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் முன்னேற்றம் காணக்கூடும். உங்கள் திறமையை மேலதிகாரர்கள் கவனிக்கலாம். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தொழில் தொடர்பான புதிய முயற்சிகளை தீவிரமாக மேற்கொள்வது நல்லது. தொடர்ச்சியாக உழைத்தால் நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழிலில் அனுபவம் மற்றும் விவேகம் உங்கள் வளர்ச்சிக்கு வழி செய்யும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. வீண் செலவுகளை தவிர்க்கவும் சேமிப்பு மீது கவனம் செலுத்துங்கள். சிறிய முதலீடுகள் எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்தும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதை சமரசமாக கையாள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், ஆனால் உறவுகளை வலுப்படுத்த நேரம் செலவிடுவது அவசியம். உறவுகளின் நம்பிக்கையை அதிகரிக்க சிறிய உதவிகளை செய்யுங்கள். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவு பழக்கங்களை கட்டுப்படுத்தி உடற்பயிற்சி செய்யுங்கள். போதிய ஓய்வெடுப்பது நல்லது. பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். துளசி பூஜை செய்யுங்கள், குடும்ப நலன் மேம்படும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறு.